Hi, good afternoon. கேல்கரியில் first 2 days எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் தங்க போகிறோம். முதல் நாள் எங்களுக்கு எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் 9:30 போல் ஏர்போர்ட்லேருந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தோணவே இல்லை. அதுக்கப்புறமா நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே செஞ்சோம். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் செஞ்சோம். சூப்பராகவே வந்திருக்கு. அதுக்கப்புறம் காரச்சேவு வந்து நான் செய்கிறேன்னு சொல்லவும் ஓகே அப்படின்ட்டுன்னு செஞ்சோம். கொஞ்சம் மாவு வந்து மிச்சமாயிடுச்சு. அதை வேணுமா பூந்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. லஞ்சு சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதும் லேட் ஆயிடுச்சு. பசிக்கவும் இல்லை எங்களுக்கு. ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து லேட்டாக தானே சாப்பிட்டோம், 10 மணிக்கு மேலே சாப்பிட்டதுனால. இப்போ வந்து பிரியாணி வந்து செம்மையாக சாப்பிட போகிறோம். எல்லாரும் வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கோம். ஏன்னா நைட்லாம் நாங்கள் தூங்கவே இல்லை. போய் தூங்க தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு சுத்தமாக இப்போ தூக்கமே வரலை. எனக்கு எல்லாத்தையும் பார்த்ததுல வந்து அவ்வளோ சந்தோஷம். தமிழுமே வந்து அவங்க வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான், தமிழ் ஏஜ் தான். ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நாங்கள் எட்மாண்டன்லேருந்து வந்தப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, விளையாடவே மாட்டாங்க. அதுவும் தமிழ் வந்து கீழே தள்ளி விட்டுட்டு இருந்தான். அப்போ வந்து ரொம்ப சின்ன பையனாக இருந்தான், ஒரு 3 வயசு அந்த மாதிரி தான் நாங்கள் இவங்க வீட்டுக்கு வந்தோம். இங்கே வந்து 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆக்சுவலி நாங்கள் வின்சர் போயே 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் போன மாதிரி இருக்குது. சீக்கிரம் வந்து நாட்கள் ஓடிடுச்சு. அதுக்கப்புறமா இங்கே டைம் டிஃப்ரென்ஸ் வேறு 2 ஹவர்ஸ் பின்னாடி இருக்கறனால நாங்கள் வின்சர் டைமுக்கே தூங்கி பழகிட்டோம். அதனாலையும் எனக்கு தூக்கம் வரலை. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் வந்து எல்லாருமே சாப்பிட்றோம். இந்த தமிழ் வந்து அவங்க ஃப்ரீசரை திறந்து பார்த்து நான் உள்ள ஐஸ்கிரீம் இருக்கிறத. ஸோ வந்து சரி எல்லாருமே வந்து கொஞ்சம் டெசர்ட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசங்களை கூட்டிகிட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னு தெரியலை.
2 hours later.
இப்போ நாங்கள் பவு பார்க் அங்கே வந்திருக்கோம். இந்த பார்க்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுது, அதில் போட்டிங் எல்லாம் போகிறாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. அவுட் சைடு ஸ்விம்மிங் பூல் கூட இருக்குது பாருங்கள். ஆனால் பெரியவங்க யாரும் உள்ளே இறங்கலை, சும்மா சேஃப்டிக்காக மட்டும் உள்ளே இறங்கி நிற்கிறாங்க, அவ்வளோதான். கிட்ஸுக்கு வந்து ரொம்ப சேஃபான பிளேஸ். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், இடமே இல்லை பார்க்கிங்க்கு, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் தூரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். ஸோ பசங்க உள்ளே இருக்கனால நானும் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு, எதாக இருந்தாலும் நம்ம வந்து கூட இருந்தால் தானே தெரியும். அதனால் நானும் போய் உள்ளே இறங்கி நின்றுட்டு இருந்தேன். தண்ணி வந்து பயங்கரமாக ஜில்லுன்னு இருக்குது. பசங்க எப்படி தான் விளையாடுறாங்களோன்னு தெரியலை. தண்ணியை பார்த்தா போதும் ஆவலாக இறங்கிட்டு ஏற மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி தண்டர்ஸ்டார்ம் வார்னிங் வேறு இருந்தது. அதனால் சீக்கிரமே அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எல்லாருமே குளிச்சுட்டோம். ஏன்னா அந்த தண்ணி வந்து குளோரின் வாட்டர் இருக்கனால. தமிழ் வந்து பாருங்க அழகாக விளையாண்டுட்டு இருக்கான் அந்த பையன் கூட. அப்போ வந்து சரி லட்டு செய்ய தெரியும் அப்படின்னு சொன்னதுனால சரி அதையும் நான் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் எப்படி செய்யறது அப்படின்ட்டுன்னு. லட்டு வந்து சூப்பராகவே வந்திருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 லட்டுக்கு மேலே வந்து செஞ்சுருக்கோம். மொத்தம் 2 டம்ளர் தான் கடலை மாவு யூஸ் பண்ணணும். அதுக்கே பாருங்கள் எவ்வளோ லட்டு வந்திருக்குன்ட்டுன்னு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எங்கே போனாலும் யாருக்காவது ஏதாவது கேட்டால் உடனே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். ஸோ அதனாலேயே வந்து செஞ்சாச்சு. சூப்பராகவும் லட்டு பிடிச்சி வச்சுட்டோம். இது வந்து இன்றைக்கி சாப்பிடக்கூடாது, நாளைக்கு சாப்பிட்டாதான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ லட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டுன்னு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் விளாண்டதுனால பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் சீரியல் போட்டு கொடுக்கவும் 2 பேரும் உட்காந்து சீரியல் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் கார்டனிங் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய கீரைகள் தான் விதைச்சிருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து விதை கொண்டு வந்து செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ என்னென்ன கீரை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், கார்ன் வந்து இருக்குது.
எல்லா ஃப்ளவர்லேயும் ஏதாவது ஒரு ஸ்மெல் வரும். ஆனால் கார்னில் வந்து ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணேன். ஒரு ஸ்மெல்லுமே இல்லை, எம்டியாக தான் இருக்குது. இதை பார்த்ததுலேருந்து நெக்ஸ்ட் இயர் எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கார்ன் பயிரிடலாம்னு நினைக்கிறேன்.
பூ பூத்திருக்கு, இன்னும் அந்த கார்ன் வரலை. ஸோ இப்போ பாருங்க, பூ இருக்கா? இப்போதான் வந்து லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு.
நம்ம ஊர் கத்திரி செடிகளோடு நட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் பூ பூக்கலை. செடியுமே அந்த அளவுக்கு வரலை இந்த மண்ணுக்கு.
ஸோ இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து அரைக்கீரை சொல்லுவோம்ல, அது சிறுகீரை எல்லாமே இருக்குது. புதினாலாம் இருக்குது பாருங்க, புதினாலாம் நிறைய போட்டிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே அவங்க பண்ணதான். டெய்லி கீரையை ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்றாங்க. இது என்ன கீரைன்னு தெரியல, சிறுகீரையா என்னன்னு தெரியல, குட்டி குட்டியாக இருக்குது, சிறுகீரமாக தான் இருக்குது. ஸோ நிறைய நிறைய பறிச்சுட்டாங்க. டெய்லியும் நம்ம பிச்சு சாப்பிடுவோம்ல, அதனால நிறைய பறிச்சுட்டாங்க. பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்க. இதுதான் அரைக்கீரைன்னு நினைக்கிறேன், நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, தண்டுக்கீரை எவ்வளோ அழகா வளர்ந்துருக்குன்னு. இதுதான் சிறுகீரை, தண்டுக்கீரை இங்கே இருக்கு.
ஸோ அப்படியே தூவி விடவும் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. நான் ஆல்மோஸ்ட் நிறைய காய்ச்சி முடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். பட்டாணி நினைக்கிறேன். பட்டாணிலாம் காஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அதை கூட காட்டுறேன் நான். ஸோ நிறைய கீரை நிறைய போட்டிருக்காங்க. இப்போ தக்காளிலாம் இப்போ தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் சரியாக பூ பூக்கலை. லாஸ்ட் இயர் வந்து நிறைய தக்காளி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் தக்காளி செடி. கீரை தாங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ வீட்டுக்கிட்ட இடம் இருக்கனால நிறைய போட்டிருக்காங்க. இது பீன்ஸு காய்ச்சிக்கு பாருங்க, பீன்ஸு செடி. நான் தான் நட்டேன், ஆனால் சரியாக வளரவே இல்லை. ஸோ பீன்ஸ் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. கொத்தமல்லி பாருங்க, நம்ம ஊரில் அந்த காய் காய்க்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்திருக்கு. பின்னாடி இருக்கு, அதையும் காட்டுறேன் பாருங்க. பின்னாடியும் போட்டிருக்காங்க. சூப்பராக காய் காய்ச்சிருக்கு பாருங்க இந்த இடத்துல. இதெல்லாம் கொத்தமல்லி சூப்பராக காய் காய்ச்சிருக்கு. ஸோ ஃப்ரண்டில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நம்ம பேக் சைடு போய் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் பூச்செடியெலாம் இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது இந்த பூ. எவ்வளோ பந்து பந்தாக பூத்துருக்கு. ஸோ இந்த கீரையும் பாருங்கள், நல்லா விதை வந்திருக்கு, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. ஸோ தண்டு கீரை தான் இதுவும். கொஞ்சம் பறிச்சுட்டாங்க. நிறைய கீரை, எங்கே பார்த்தாலும் கீரையாக தான் இருக்குது. ஸோ பேக் சைடில் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. albertaல வந்து புல்லெல்லாம் அப்படி தான் இருக்கும், காஞ்சி போய். ஸோ மேலே இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து கார்டன் தான். ஸோ இங்கே பாருங்கள், செரி பழம் வந்துருக்கு. செரி ட்ரீ வச்சுருக்காங்க. ஸோ குட்டி குட்டியாக பழம் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து 2 இயர்ஸ் ஆயிருக்கான் வாங்கி வச்சு. ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு. ஸோ இங்கே என்ன இருக்குது, கத்திரி செடிலாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கீரை தான், நிறைய பறிச்சிருக்காங்க. இது பூசணி செடியா இல்லை தர்பூசணியான்னு தெரியல, ஒரு செடி இருக்கு. ஆனால் இது வந்து ப்ராக்கோலி செடி. இது கேலு, நல்லா தெரியுது பாருங்க. ப்ராக்கோலி நிறைய இருக்கு. இங்கே வந்து பாருங்க ப்ராக்கோலி. கொஞ்சம் கடையில் வாங்குறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இங்கே. ஆனால் இயற்கையாக வர்றது இப்படி தான் இருக்கும், ஃபெர்டிலைசர் போடாமல். இதெல்லாம் வெண்டை செடி நட்டிருக்காங்க, ஆனால் இன்னும் சரியாக வளரலை. ஸோ இங்கே பாருங்க, கொத்தமல்லி காடே இருக்குது. நம்ம தோட்டத்தில் போடுவோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி விதைக்காண்டி, அந்த மாதிரி சூப்பராக வளர்ந்துருக்கு. இதெல்லாமே தானாக முளைச்சிதாமம்மா. லாஸ்ட் இயர் அவங்க இந்த மாதிரி வச்சுருக்காங்க, சரியாக வளரலை போல இருக்கு. ஏதோ 1-2 வெடிச்சு விழுகும் பாருங்க, அது வந்து இந்த வருஷம் சூப்பராக வந்திருக்குது. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. அந்த கொத்தமல்லி வாசம் இருக்கும் பாருங்க. நிறைய காய்கள் இருக்குது. இதெல்லாம் கொத்தமல்லி தான். எவ்வளோ கொத்தமல்லி இருக்குது பாருங்க. அந்த சைடும் போட்டிருக்குறாங்க. இப்போ நிறைய புதுசாக வந்து விதை விதைச்சிருக்காங்க. மின்ட்டு நட்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல தனியாகவே. இப்போ இது புது கீரை செடி போட்டிருக்காங்க போல இருக்குது. அதெல்லாம் பழசாயிடுச்சுன்ட்டுன்னு இங்கே வந்து புதுசாக போட்டிருக்காங்க. நல்லா பெருசாகவே வளர்ந்துட்டு இருக்கு பாருங்க. தக்காளி இருக்குது. இது என்ன இதில் குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு. எல்லாம் ஏதோ ஒரு கீரை மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வெண்டை செடி, இதெல்லாம் புதுசாக முளைச்சிருக்கு. ஸோ மெயின் வந்து கீரை தான். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்க. நம்ம ஊரில் கூட இவ்வளோ கீரை இருக்காது, அவ்வளோ இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, அந்த மல்லி விதையை வந்து காய வச்சு வச்சுருக்காங்க நம்ம கொத்தமல்லியை. இதுவே பரவாயில்லையே, இவ்வளோ வந்ததே பெரிய விஷயம். அதுவும் canada வில். இங்கே வந்து albertaல வெயிலே இருக்காது, அங்கேயே வந்து இவ்வளோ காய்ச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க.
பட்டாணி பாருங்க, எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு போல இருக்கு. நிறைய காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் சரியாக காயலை. வெளியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மழை வர்றதுனால வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கார்டன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு 4-5 தடவையாவது விசிட் பண்ணியிருப்பேன், மேலே ஏறி இறங்கி. ஏன்னா அவ்வளோ கீரை செடி, அதுவும் நம்ம ஊர் கீரை செடி, சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. செகண்ட் டே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அடுத்தடுத்து வீடியோ வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.